வணக்கம் ஐயா.
ஆத்ம வணக்கங்க.
வணக்கம். உங்களை சந்திக்கிறதுல எனக்கு பெரிய மகிழ்ச்சி, திருப்தி.
ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாதிரி கடவுள் யாருன்னு இது வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, அறியாமையில் தேடுறாங்க. கடவுள் யாருன்னு அறியாமையில் தேடின்னுக்கிறாங்க. கடவுள்ன்றது நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா கடவுள்ன்னே ஒன்றும் இல்லை. அதனால் கடவுள் தான் தான் உணர்ந்துட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை. கடவுள் தனக்குள்ளே தான் இருக்குது, தனக்குள்ளேருந்து இயக்குது, தனக்குள்ளேருந்து நன்மை செய்து, தனக்குள்ளேருந்து தீமை செய்து, நம்ம எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி செயல் புரியுது அப்படின்னு உணர்ந்துட்டால் பிரச்சனை இல்லை.
இல்லை, ஜென்ரலாக சொல்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது, கேட்குறதுக்கும் நல்லா இருக்குது. பாரதியும் அதை சொல்லியிருக்காரு.
இல்லை, பாரதி இல்லை, மொத்த மகான்களுமே அதை தான் சொல்லியிருக்காங்க.
பாரதி அதுக்கு மேலே
ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இவனுடைய எண்ணங்கள் வெளி உலகத்தில் சுழலும் போது தனக்குள்ளே நடக்கிற நிகழ்ச்சியை இவனால் அறிய முடியாமல் போயிடுது. அதனால் வெளியே தேடுறான். இதுதான் பிரச்சனையாக இருக்குது.
நீயே கடவுள்னு சித்தர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, உண்மைதான்.
ஆமாம்
ஆனால் அதற்கும் மேலே போய் மண்ணுயிரெல்லாம் கடவுளின் வடிவம்னு சொன்னது பாரதி.
ஆமாம். இதில் இல்லை, அது சரியான ஒரு விஷயம். அது ஏன் சொல்கிறேன்னா, நான் அதனால தான் ரெண்டு விஷயங்கள் சொல்லியிருப்பேன். கடவுள்னு ஒன்று இருக்குது, ஆண்டவன் ஒன்று இருக்குது. ஆண்டவன்றது தன்னை ஆண்டுக்குன்னு இருக்கிறது. இந்த உலகம்ன்ற உங்கள் உடலை ஆளுது, அது ஆண்டவன். அது சிற்றரசன் மாதிரி. கடவுள்ன்றது ஒரு பேரரசன் மாதிரி, அது மொத்தத்தையும் ஆண்டுக்குன்னு இருக்குது. அப்போது இந்த சிற்றரசனுக்கு என்ன தேவையோ இந்த ஆண்டவன் அந்த பேரரசங்கிட்ட வாங்கி தான் உங்கள் உடலுக்கு ஊருக்கு நன்மை செய்துன்னு இருக்குது. இதுதான் இயற்கை. இது பிரியும் போது இது கடவுளினுடைய ஒரு அம்சம்தான் ஆன்மா. அதனால் கடவுளும் அழிவதில்லை, ஆன்மாவும் அழிவதில்லை. இதை தான் எல்லா மகான்களும் சொல்லியிருக்கிறாங்க. நம்மளும் அதை தான் சொல்லி கொடுத்துங்கிறோம். ஆனால் அதை மக்களால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் எண்ணங்கள் வேறு நோக்கி போகும்போது இதில் முழுமையாக அறிய முடியாமல் போயிடுது. அதனால் வெளியே தேடின்னு இருக்கிறாங்க. அது ஒரு தவறுன்னு சொல்ல முடியாது. ஏதோ வெளியே தேடினாலும் ஒரு நாளைக்கு உள்ளே தேட ஆரம்பிச்சிருவாங்க.
அப்போ மனிதன்தான் கடவுள்.
அதில் எந்த மனிதன் ஒருத்தன் இல்லைன்னு சொன்னால் கடவுளுன்னு ஒரு பொருளும் சொல்லாது.
ஓஹோ, கடவுளை கண்டுபிடிச்சதே மனுஷன்தான்.
மனுஷன்தான்
மனுஷன் கண்டுபிடிச்ச கடவுள்களை தான் நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
எல்லாருமே
அப்போ நம்மளை படைத்த கடவுளை ஒன்றும் கண்டுக்கவே இல்லை.
நம் கண்டுக்கிறாரு. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாத இருந்து கண்டுக்கிறாரு.
அப்போ இந்த கோயில் சிலைகள் இதெல்லாம் கடவுள் கடவுள்னு எல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே ஐயா.
ஆமாம், இப்போ ஒரு எம்ஏ படிச்சிருக்கிறாங்க. அந்த நேராக போய் எம்ஏ படிக்க முடியாது. அப்போ 1ஆம் கிளாஸ்லேருந்து போகணும். அந்த மாதிரி கடவுள் தான் தான் அறியறதுக்கு முன்னே கடவுள் இது, கோயில் இருந்தால் தான் இது கடவுள், இது உயர்ந்த பொருள், இதான் உலகத்தையும் காப்பாற்றுது, நம்மளையும் காப்பாற்றுது. அந்த எண்ணங்கள் ஊறுறதுக்காக கோயில் அவசியமாக தேவைப்பட்டது.
ஓ, கோயில்கள் நல்லது தான், அந்த அவசியம் இருக்குது. ஆனால் எல்லா கோயிலும் ஆளுக்கு ஒரு கடவுளை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே ஐயா.
இல்லை, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு மனிதன் தான் எல்லாருமே. ஆனால் நம்ம எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு மனிதன் இல்லை. நம்ம வச்சுக்கின பேர் இன்னொரு மனிதன் வச்சுக்கல. நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு நமக்கு பிடிச்ச பேர் நம்ம வைக்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரர் வச்சுக்க அவர் பிள்ளைங்களுக்கு வச்சுக்கிற பேர் நம்ம பிள்ளைங்களுக்கு வைக்கல. அப்போது இந்த மனிதனுடைய மனம் இறைவனை எப்படிலாம் அவன் நினச்சானோ அப்படிலாம் பேர் வச்சுக்கணும்.
இல்லை அப்படி.
ஆனால் இறைவன்றது ஒரே பொருள், அதுக்கு பேரே இறைவன் தான், அதுக்கு வேற பேரே கிடையாது. அதுக்கு
ஓஹோ, அப்போ இந்த இறைவன் என்பவன் ஒருவன் தான்.
ஒருவன் தான்.
ஆனால் பல இறைவன்களை படைச்சிக்கிட்டு பல மதங்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டாங்க.
இல்லை, மதம் வேற இறைவன் வேற.
அதை சொல்லுங்க.
இந்த மதம்ன்றது அது எதுக்காக வைக்கப்பட்டது அப்படின்னா, ஒரு தனி மனிதன் ஒரு மக்களுக்கு நன்மை செய்ய முடியாது. அப்போ ஒரு கூட்டு சேர்ந்தால் தான் அதை மக்களுக்கு நன்மை செய்ய முடியும். அதுக்காக துவக்கப்பட்டதான் மதம். ஆனால் அப்படி துவக்கப்பட்ட மதம் ஆதியில் இன்னைக்கு மனிதனுக்கு மதம் ஏறி தெரியறான்.
ஷாபாஷ் ஷாபாஷ். ம், சொல்லுங்க.
அதனால தீமையான விளைவுகள் ஏற்பட்டு போச்சு.
ம் ம்
அவன் ஆரம்பிச்சது வந்து நன்மையை செய்யணும், தனி மனிதன் செய்ய முடியாது, ஒரு கூட்டம் சேர்ந்தால் தான் நன்மை செய்ய முடியுன்றதுக்காக அந்த மத அமைப்பு வச்சான்.
ம் ம் ம்.
ஆனால் இன்னைக்கு அதை வந்து பிழப்பா ஆக்கிக்கின்னு கெட்டு போய்க்கின்னு இருக்குது.
ஆ, மத வெறி.
எல்லா மதத்துலையும் இருக்குது,
அதை சொல்லுங்க.
எந்த மதத்துலையும் இல்லாமல் இல்லை, எல்லா மதத்துலையும் நல்லவன் இருக்கிறான், எல்லா மதத்துலையும் தீயவன் வெறி பிடிச்சவன் இருக்கிறான்.
ஆ ம் ம் ம்
ஆனால் இந்த நல்லவனால் உலகத்துக்கு பயன்படுறதை விட தீயவனால் கொடுமை ஜாஸ்தியாக தென்படும்.
ம் ம்
ஏன்னா நல்லவன் போய் செய்யறதுக்கு முன்னே தீயவன் வந்து நிற்கிறானே.
ஆ
அப்போ நன்மையே செய்ய முடியாத அழிஞ்சுக்கின்னு இந்த உலகம்.
ம்.
நன்மை செய்யணும்னு பல பேர் நினைச்சாலும் இதை செய்ய முடியாத இந்த தீயவன் கெடுத்துக்கின்னுக்கிறான்.
அவனும் அவன் தன்னை ஒரு கடவுள்ன்றான், மதம்ன்றான்.
எல்லாம் சொல்லிப்பான், ஆனால் உண்மை இருக்காது அதில்.
ஆ ம்.
ஆனால் நன்மையை செய்யறவன் உண்மையை நினைப்பான். ஏன்னா தான் தான் அவன்
மனித குலத்திற்கு எவன் நன்மை செய்கிறானோ அவன் நல்ல மதவாதி,
நல்ல மதவாதி இல்லை, நல்ல மனிதன்.
நல்ல மனிதன். எவன் தீமை செய்கிறானோ அவன் மதத்தின் பெயரால் பிளப்பு நடத்துகிறான், அயோக்கியத்தனங்களை செய்கிறான்.
பிழைப்பு நடத்துறான்னு அர்த்தம். அதிகமாக ஏற்படும்.
அவர்களையெல்லாம் நிராகரிக்க வேண்டும்.
நிராகரிக்கணும். யார் நிராகரிக்கிறது? அப்படி பண்றவங்கிட்ட தான் மக்கள் போய் சேருது.
ம் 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 ம்
ஏன்னா இப்போ ஒரு ஜவுளி கடை இருக்குது. அந்த ஜவுளி கடையில் நல்ல துணிகளை விற்கிறான், ஆனால் விளம்பரப்படுத்தலை, அங்கே யாரும் போகிறதில்ல.
ம் ம்
ஆனால் டூப்ளிகேட்டு துணியெல்லாம் விற்கிறான், நல்ல விளம்பரம், 4 லேடிஸை போடுறான், கூட்டம் அலமோதுது அங்கே. இன்னைக்கு மதம் அப்படி போயின்னு இருக்குது.
ம்.
மத நல்லிணக்கம்னு ஒரு வார்த்தை இருக்கு.
நல்லிணக்கம், ஆனால் அது இழந்து போச்சு.
அது என்னது? அது மத நல்லிணக்கம்னா என்ன ஐயா?
நல்லிணக்கம்னா நீ மனிதனாக வாழும்போது எப்படி, இப்போ கோவில்களில் பார்த்தீங்கன்னா வெளி பிரகாரத்தில் இந்து மத கோவிலில் சொல்கிறேன், மற்ற மத கோவிலில் சொல்ல, இந்து மத கோவிலில் பார்த்தீங்கன்னா வெளியே வெள்ளை அடிச்சிருப்பான், பக்கத்தில் ஒரு காவி அடிச்சிருப்பான், பட்டை பட்டையாக இருக்கும் அது கோவில் செவுத்துங்களில். அதே செவுத்துக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கும். இதனுடைய தத்துவம் என்ன, ஏன் அப்படி அடிச்சான்? ஒன்று உள்ளவும் அதே மாதிரி அடிக்கணும், வெளியவோ இல்லை ஃபுல்லாக வெள்ளை அடிக்கணும். இது எதுக்கு போட்டான் அப்படின்னா, நீ வெளியே இருக்கும்போது தீயவனாயிரு, வெளியே இருக்கும்போது நல்லவனாயிரு, ஆனால் உள்ளே வந்துட்டா நல்லவனா மட்டும் இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
அதான் நல்லிணக்கம். மத நல்லிணக்கம்ன்றது நீ ரோட்டுக்குள்ள எப்படியாவது இருந்துட்டு போ, கோவிலுக்குள்ள வந்துட்டீங்கன்னா ஒழுக்கமா இருக்கணும், நல்லவனா மட்டும் இருக்கணும், நல் ஒழுக்கத்தோடு இருக்கணும்.
ம் ம். அப்போ மத நல்லிணக்கம்ன்றது மற்ற மதங்களோடு நாங்கள் நல்லிணக்கமாக இருப்பது அல்ல.
இது நட்பு, அது நல்ல இணக்கம் இல்லை, நட்பு.
ஆ ம்.
அது மற்ற மதத்தோட போய் சேர்றது நட்பு, நல்ல இணக்கம் இல்லை.
ஓஹோ,
அது நல்ல இணக்கம்ன்றது எல்லா மதத்துக்கும் தேவைப்படுறது.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது ஒரு பொதுவான எல்லாருக்குமான ஒரு தத்துவம்.
ஆமா ஆமா,
மனிதன் கடவுள், எல்லாருக்கும் இறைவன் ஒன்று, இதெல்லாம்.
ஒன்றுதான்.
ஆனால் மெஜாரிட்டி 99% மக்கள் கேட்கறது இல்லை. அதை அவன் அவன் ஒரு மதம் வச்சுக்கிறான், அவனுக்கு ஒரு கடவுள் வச்சுக்கிறான்.
கேட்க மாட்டானே இல்லை இன்னைக்கு.
இப்படி ஆளுக்கு ஒரு கடவுள், ஆளுக்கு ஒரு மதம் வச்சுக்கிட்டா அப்படி கடவுள் டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்காரா?
ஆமா இல்லை, கடவுள் அப்படி டிபார்ட்மெண்ட்டாவே இல்லை. இவன் டிபார்ட்மெண்ட் ஆக்கிக்கணும்.
ஆ ஆ
கடவுள் ஒரே டிபார்ட்மெண்ட், உலகன்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டை தான் வச்சிருக்கிறாரு.
ஆ
அந்த உலகத்துக்குள்ள மனுஷன்ற ஒரு ஜீவ ஆன்மாவை வச்சிருக்கிறாரு. ஆனா மனம்னு கடவுள் வைக்கல.
ம்
இந்த மனம்ன்றதை ஆன்மா படிச்சுக்கிச்சு.
ம்
அந்த மனத்தினுடைய செயல்பாடு மாதிரி உலகத்துல நடக்குது. கடவுளினுடைய வழிபாடே அங்க இல்லை. ஆனா கடவுளினுடைய வழிபாடுன்னு சொல்லுவான்.
ஆ
ஏன்னா கடவுளினுடைய வழிபாடுன்றது ஒரு புனித தன்மையானது.
ம்.
எதையும் நீ இழக்க தயாராக்கணும். அங்க உனக்குன்னு எதையும் வச்சுக்க கூடாது. அதான் கடவுள் வழிபாடு. உன்னால முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு உதவி பண்ணணும், அதான் கடவுள் வழிபாடு. ஏன்னா கடவுள் எதுல இருக்கிறான்னா தர்மத்துல இருக்கிறான், அதர்மத்துல இல்லை. அப்போ உன்னையே நீ அங்க இழக்கணும் உண்மையான கடவுள்வாதியா இருந்தா. ஆனா உன்னை சுபிட்சமாக்கிக்கணும், உன்னை ஆடம்பரப்படுத்திக்கணும் வாழும்போது எங்க கடவுள் இருக்குது அங்க? உன் மனத்தினுடைய செயல்பாடு இருக்குமே தவிர கடவுளினுடைய செயல்பாடு அங்க இருக்காது.
அவன் அவன் என்ன நினச்சிக்கிறான்னா, இஸ்லாமியர்கள் தங்களை படைத்தது அல்லாஹ் என்றும், கிறிஸ்தவர்கள் தன்னை இல்லை, அதான் கிறிஸ்தவர்கள் தங்களையெல்லாம் படைத்த, கிறிஸ்தவர்கள்லாம் படைத்தது பிதா என்றும், இந்துக்கள் தங்களையெல்லாம் படைச்சது ஈசனும் சிவன் சொல்லிக்கிட்டு இப்படி இல்லை இல்லையா, இப்படி அவர்கள் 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 கடவுளால் படைக்கப்பட்டதாக நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அல்லான்னா யார் அவரு? அல்லான்னா யார் அவரு? ஆ சரி, சிவமன்றோம். ஆமாம், இந்த பிதான்றது யாரு? இந்த பிதான்றது இயேசுநாதரே சொல்றாரு. ஆமாம், உண்மை ஒரே பொருள் ஈசன்.
உண்மை என்ன? என்னது?
ஈசன்னா யாரு அப்படின்னா ஒளியும் ஓசையும் இணைஞ்சது சக்தி சிவம்னு பேர் அதுக்கு.
ம்.
இப்போ நம்ம உடல் இருக்குது, நம்ம உடல் மட்டும் இருந்தால் ஏங்காது, உள்ள உயிர் இல்லைன்னா. இல்லை உயிர் மட்டும் இருந்து உடல் இல்லைன்னா அது இயக்கத்துக்கு வராது. அந்த மாதிரி இருபொருள் சேரணும், நாதமும் ஒளியும் சேர்ந்தால் உலக இயக்கம். அதுதான் மனித இயக்கம், உயிரினங்கள் இயக்கமே அந்த ஓசையும் ஒளியும் சேர்ந்தது தான். அந்த ஓசையும் ஒளியும் உருவமற்றது, அதுதான் ஈசன்னு சொல்றது.
மனிதன் கடவுள் ஒரே கடவுள்னு சொன்னீங்க.
ஆமாம்
கொஞ்சம் சடார்னு ஈசன்னு வந்துட்டீங்க.
ஆமாம்.
இப்போதான் இல்லை.
ஈசன்னா என்னன்னா தனி உருவம் கிடையாது அதுக்கு, அதுக்கு ஒரு மதம் கிடையாது அதுக்கு, அதுக்கு ஒரு ஜாதி கிடையாது அதுக்கு.
ஆ ம்
அது உலகத்தினுடைய பேரொளி. அது ஒளியும் ஓசையும் இணைஞ்சது.
ம்
அதுக்கு மதமோ பேரோ ஜாதியோ இனமோ நாடோ மொழியோ கிடையாது அதுக்கு. அதுதான் உலகத்தையும் இயக்குது, நம்மையும் இயக்குது. ஆனால் நம்ம மனத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம உருவ வழிபாடுகளை அவனுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கணும்.
இப்போ நீங்கள் சொன்ன அந்த ஈசன் என்ற தத்துவம் நல்லா இருக்கு, நல்ல தத்துவம்.
ம் ஆ சரி,
இந்த தத்துவத்தை மாற்று மதத்தினரும் ஏற்றுக்கொள்வார்களா?
ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
அவர்கள் எப்படி சொல்வார்கள்? அவர்
ஏன்னா அதை தான் அல்லாஹ். அல்லான்னா யார் அவரு?
ம்
இப்போ நபி அவர் ஒரு ஞானி. அல்லான்ற ஒரு யாரு? அல்லான்னா அல்லாங்க, இப்படிதானே இருக்குது.
ம்
அல்லான்ற ஒரு குறிப்பு காட்ட முடியுமா?
அப்போ நீங்கள் ஈசனுடைய உருது டிரான்ஸ்லேஷன் தான் அல்லான்றீங்க.
எல்லாமே அதாங்க, அதுலேருந்து தோன்றுனது தானே எல்லாமே.
பேர் அவன் வச்சுக்கிட்டான்.
பேரு நான் இப்போ எனக்கு 4 புள்ள பிறந்து போச்சு. நான் அப்பாவுக்கு எனக்கு ஒரு பேர் தான், ஆனால் 4 புள்ளைக்கு 4 பேர் வச்சுக்கிறேன். அந்த மாதிரி தோன்றப்பட்டது இந்த மதங்கள். ஆதியில் ஏதுங்க மதம்? இயற்கையை தானே வழிபட்டான். சந்திரனை வழிபட்டான், சூரியனை வழிபட்டான், வெள்ளியை வழிபட்டானே. அப்போ எங்கேருந்து இந்த மதம்? மனிதன் வாழலையா? நாகரீக காலத்தில் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொன்றும் அமைச்சுக்கினான். ஒவ்வொரு ஞானி வரும்போது ஒவ்வொரு அமைப்பை உண்டாக்கிட்டான்.
2500 வருஷத்துக்கு முதையே
ம்
இந்த கருத்து வந்துட்டு எப்படி வந்துட்டுன்னா, திருமூலரே சொல்லிட்டாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஒருவனே தெய்வம்.
எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க.
ஆமாம்,
எனக்கும் அதில் உடன்பாடு, உங்களுக்கும் அதில் உடன்பாடு இருக்கும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னா அவர்.
நான் தான் ஒரு பொருளுன்னு சொல்லிங்கிறேன்.
ஆமாம். ஆனால் எங்கே பிரச்சனை வருதுன்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தான்.
சரி,
அந்த ஒரு தேவன் யாருன்றதுல தான் பிரச்சனை.
அதுதான் சொன்னேன், அதுக்கு பேர் கிடையாது.
ம் ம் ம்
அதை தான் திருமூலர் சொல்கிறாரு. அப்பா, கடவுள் என்ற ஒரு நீ சொல்கிற மாதிரி பேர் கிடையாது அதுக்கு, நீ சொல்கிற மாதிரி அளவும் கிடையாது அதுக்கு. அது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு யாரும் இது வரையும் கண்டுபிடிச்சோன்னே கிடையாது. நான் கூட ஒரு 3000 வருஷமாக தேடுறேன், என்னால் கூட கண்டுபிடிக்க முடியல. என்னடா ரோட்டுக்கு வந்து கடவுள் கடவுள் கடவுள்னு கத்தி கிடக்குறீங்க அப்படின்றாரு. யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளம்புகின்றேன் என்றார். எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு தெரியல. பண்ண ஒருவனே தேவன் சொன்னவர் எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு சொல்ல முடியலடான்றாரு.
நீங்களும் அரூரத்தை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இறைவன் அரூரமாகனவன், ஆனால் சொரூப வடிவில் இருக்கிறாரா இல்லையா?
அருவம் சொரூப வடிவில் இருக்கிறார். நீ தேடும்போது, நீயே உன்னை எழுந்து தேடும்போது உனக்கே ஒரு.
அதை சொல்லுங்க. எப்படி, எந்த சொரூபம்?
இப்போ வள்ளலார் கூட ஒளியை போட்டு காட்டினார், ஜோதி வடிவம்ட்டு. ஆனால் ஜோதிக்கு ஒரு உருவம் உண்டு, நாதத்துக்கு உருவம் இல்லை
ம் ம்
இல்லையா?
ம்
அப்போ நாதம் கேட்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, கேட்குது.
ம்.
ஆனால் அது எங்கே இருக்குது எப்படி இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இறைவன் ஒளியும் ஓசையுமாக இருக்கிறான், சந்திரனும் சூரியனாவும் இருக்கிறான்.